வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நண்பர்களே, நான் 1999 ஆன்மீகத்துறைக்குள்ள ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய மனவளக்கலை யோகாவில் நான் உள்ள நுழைஞ்சேன். அதில் படிப்படியாக பார்த்தீங்கன்னா முதல்ல 10 நாள் அடிப்படை பயிற்சி கொடுப்பாங்க. இரண்டாவது அகத்தாய்வு 1 கொடுப்பாங்க. அப்புறம் அகத்தாய்வு 2, அகத்தாய்வு 3, அகத்தாய்வு 4, அதுக்கு பிறகு பிரம்மஞானம், அதுக்கப்புறம் அருள்நிதியர் பயிற்சி, அதுக்கு பிறகு பொறுப்பாசிரியர் பயிற்சி, அப்புறம் துணை பேராசிரியர் பயிற்சின்னு சொல்லிட்டு படிப்படியாக கொடுப்பாங்க. அன்றைக்கு அந்த மனவளக்கலை யோகா நான் படித்த காலத்தில் ஒரு ஆன்மீக பயிற்சியாக மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு அந்த மனவளக்கலை யோகா பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொண்டு டிப்ளமோ, பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு, மேல்நிலை பட்டப்படிப்பு, முனைவர் பட்டம் அன்று அப்படின்னு சொல்லி பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு 13, 14 பல்கலைக்கழகங்கள்ல இந்த மனவளக்கலை யோகா ஆன்மீக பயிற்சி நடக்குது. அதுல வானியலும் ஜோதிடமும்னு ஒரு பாட நூல் இருக்கு. நான் அதற்காக அதை படித்தேன். அந்த வானியலும் ஜோதிடமும்ங்கிற பாடத்தை மகரிஷி அவர்களிடம் படித்த போது, ஒரு கரு, ஒரு தாய் வயிற்றில் கரு உற்பத்தி ஆகிற அந்த சனத்தில் பிரபஞ்சத்தில் கோள்கள் எந்தெந்த எத்தனையாவது டிகிரியில் இருந்தது, எந்த நட்சத்திர காலில் நின்றது என்பதுதான் அந்த குழந்தை பிறப்பதற்கான பேசிக் அடிப்படை. அந்த வகையில அந்த குழந்தை சுகப்பிரசவம் ஏற்பட்டால் அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அறுவை சிகிச்சை ஜோதிடத்தை நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். அப்படி வருகிற போது ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில 120 ஆண்டுகள் வாழக்கூடிய தன்மை பெற்ற ஒரே ஜீவராசி மனிதர்கள். ஆனா இதுல முற்பிறவியில செய்த பாவங்களுக்கு ஏற்ப புண்ணியங்களுக்கு ஏற்ப 20 வயசுல, 40 வயசுல, 60 வயசுல சில கண்டங்கள் ஏற்படும். அந்த கண்டங்கள்ல இருந்து தன்னை மீட்டு கொள்வதற்கு நம்மளுடைய மனதை கோள்களோடு இணைத்து கொண்டால் கோள்களுக்கும் நமக்கும் உயிர் கலப்பு கிடைக்கும்னு சொல்லி அருட்தந்தை மகரிஷி அவர்கள் பஞ்சபூத நவகிரக தவம்னு ஒரு தவம் வச்சிருக்காங்க. அந்த பஞ்சபூத நவகிரக தவம்னு ஒரு தவத்தை கொடுத்துட்டு இதை தியானம் படிக்காதவங்க கூட செய்யலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு என்ன தசை நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அதுல சாமிஜி அவங்க ஃபர்ஸ்ட் 5 பஞ்சபூதத்தின் மேல மனசை வச்சு தியானம் பண்ணா 5 பஞ்சபூதத்தினால என்ன பாதிப்பு வந்தாலும் அதை குறைத்து கொள்ள முடியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்.
அதனால என்ன தடை நமக்கு பாதிப்பு வந்தால் நீக்கிக்க முடியும். அதுக்கப்புறம் 9 கோள்கள் மேல மனசை வச்சு தியானம் பண்றதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த 9 கோள்கள் மேல மனசு வைக்கிறது எதுக்காகன்னா, யாருக்கு என்ன திசை நடக்குது, யாருக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்ப எல்லாரும் அந்த 9 கோள் மேல மனசை வச்சு தியானம் பண்ற போது அந்த கோள்களுக்கும் நமக்கும் உயிர் கலப்பு கிடைக்குங்கிறதான் அருட்தந்தை மகரிஷி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அவர் கடைபிடித்து 96 ஆண்டு காலம் வாழ்ந்தது நம் கண் முன்னால ஒரு வழிகாட்டியாக நிற்கிறாங்க. அதுல அந்த வானியலும் ஜோதிடமும் நான் படிச்ச போது, இப்ப ஐயா சொன்ன மாதிரி என்னுடைய அனுபவத்துல ஒருத்தர் ஜாதகம் வந்ததுன்னா அதை வாங்கி வச்சுக்குவேன். வாங்கிட்டு அந்த ஜாதகருடைய பிறந்த தேதி எழுதிக்குவேன், இன்னைய தேதி போட்டுக்குவேன். அப்ப என்ன திசை இருந்தது, இப்ப என்ன திசை நடக்குது, அவருக்கு எத்தனை கிரகங்கள் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது, எத்தனை கிரகங்கள் உச்ச பலத்தோடு இருக்கிறது, எத்தனை கிரகங்கள் பகை நீச்சம் என்று இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு 12 பாவத்துக்கும் என்ன தன்மை இருக்கிறது, இப்போ நடக்கக்கூடிய திசாநாதன் யாரு, அவங்க புத்திநாதன் யாரு, இவர்கள் பலம் பெற்றவர்களா பலவீனமானவர்களா, இவருடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும், இல்வாழ்க்கை ஸ்தானம் எப்படி இருக்கும், கல்வி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். அப்படி நான் ஒரு 10-15 ஆண்டு காலம் சொல்லிட்டு இருக்கிற போது என்னுடைய பணி ஓய்வு காலம்னு ஒன்று வந்தது. அப்படி பணி ஓய்வு காலம் வரும்போது நான் ஒரு மருத்துவமனையில் பணியாற்றினேன். அது மனநல மருத்துவமனை. அந்த மனநல மருத்துவமனையில் நான் பார்க்கிற போது ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் தற்கொலைக்காக முயன்றிருக்கிறார். ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி தற்கொலைக்காக முயன்றிருக்கிறார். திருமணமான ஒரே மாதத்தில் விவாகரத்து கேட்டவர்கள் வருகிறார்கள். 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் மதுவுக்கு அடிமையாகி குடும்பத்தில் சீர்கேடு செய்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாத ஒரு சூழல். ஆராய்ச்சி பண்ணுகிற போது எனக்கு குழப்பமாக தான் இருந்தது. பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி அந்த குழந்தைகளை காப்பாற்ற போராடினாங்க. நம்ம எல்லாமே பொதுவாக கேலண்டரை பார்த்துட்டு என்ன பண்றோம், இன்னைக்கு வந்து சுப முகூர்த்த நாள், இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவுக்கும் உங்களுக்குன்னு என்ன யோக நட்சத்திரம் எது, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி யாரு? உங்களுக்கு நிறைய யோகம் இருக்கும். எல்லாம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய யோகத்தை சொல்லுவாங்க. குருச்சந்திர யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், கால சர்ப யோகம், அப்படி பல்வேறு யோகங்கள் சொல்லுவாங்க. அந்த யோகத்தை நடத்துறதுக்கு உண்டான யோகம் இருக்கணும். அதுக்கு தான் பார்க்கும்போது யோகாதிபதி யாரு, யோக நட்சத்திரம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலங்களை சரியா பயன்படுத்தணுங்க. ஜோதிடம்ங்கிறது மேலோட்டமா பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. நீங்க ஒரு சுபகாரியங்கள் செய்றீங்க, ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுடைய யோக நட்சத்திர நாளை தேர்வு பண்ணணும். யோக நட்சத்திர நாளை தேர்வு பண்ணி அந்த நாள் மேல் நோக்கு நாளான்னு பார்க்கணும். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம், இதை கவனிக்கணும். அதுல இன்றைய நாளுக்கு பார்வை இருக்கா?
இன்றைய நாளுக்கு உயிர்ப்பு தன்மை இருக்கிறதா? கரிநாள்ல செய்யக்கூடாது. உயிர்ப்பு சக்தி இருக்கா? பார்வை ஜீவனம் பார்த்துட்டு அந்த நாள்ல அந்த ஓரையில நீங்க தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா 100% வெற்றி அப்படிங்கிறார். அதே மாதிரி உங்களுடைய அவயோக நட்சத்திரம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல நீங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்யாதீங்கிறார். இப்போ இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். நம்ம நிறைய பேருக்கு நம்ம நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரமே தெரிய மாட்டேங்குது. உண்டா இல்லைங்களா? என்ன ராசின்னு கேட்டா கன்னி ராசிம்பாங்க. என்ன நட்சத்திரம் அதெல்லாம் யாருக்குங்க தெரியும்பாங்க. நம்ம என்ன வாழ்ந்து கொண்டிருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி கர்ணம். கர்ணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ணத்துல நீங்க எந்த கர்ணத்துல பிறந்திருக்கீங்களோ அவர் தான் கர்ணநாதன். உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றது தான் கர்ணநாதன். அந்த கர்ணநாதத்துக்கு உண்டான தெய்வம் எதுன்னு தெரிஞ்சு அந்த தெய்வத்தோட மனசை இணைச்சு பழகிக்கணும். இறை உணர்வு எல்லாம் ஆண்டவன் சொல்றான், அருணாசலம் செய்யறான். இறைவன் இந்த உடல் மூலமாக இந்த பணியை செய்ய வைக்கிறான் அப்படின்னு நினைச்சா வெற்றிங்க. அப்போ அந்த கர்ணநாதனை நம்ம கேட்ச் பண்ணி பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் முடக்குன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்துல இதெல்லாம் ரொம்ப விளக்கமா சொல்ல முடியாது, ஏன்னா என்னுடைய அனுபவத்தை தான் பகிர்ந்துக்கிறேன். அதுல இப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்னு பார்க்கணும். அந்த சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அதுல இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணிக்கிட்டே போகணும். எத்தனை நட்சத்திரம் இருக்குதோ அதே அதுக்கடுத்து பூராடத்துல இருந்து பின்னாடி அதே அளவுக்கு எண்ணிக்கையில வரும்போது முடக்கு நட்சத்திரம் தெரிஞ்சு போகும். அந்த முடக்கு நட்சத்திரம் எந்த ராசிக்கு உண்டான நட்சத்திரம்னு பார்க்கணும். நம்மளுடைய லக்னத்துல இருந்து அது எத்தனாவது வீடு வருதுன்னு பார்க்கணும். அது அவங்களுக்கு முடக்கு நட்சத்திரம், முடக்கு ராசி. அதை கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டா முடங்கி போன குடும்ப விஷயங்கள் வெற்றிக்கு வந்துடும். இதை சொல்வதுதான் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது அறிவின் ஒளி. இப்ப நமக்கு வரக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களுக்கு, பார்க்க வர்றவங்களுக்கு இதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த காலம் இப்படி இருக்கு, இந்த காலத்துல உதாரணமா சனியினுடைய பார்வை இருக்கு. எல்லாரும் மேலோட்டமா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிடுறோம். அப்படி சொல்லாம இந்த காலங்கள்ல எப்படி நம்ம அதை ஜெயிச்சு கடந்து போகணும் இல்ல? டிராபிக் ஜாம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நின்றுட்டே இருக்கக்கூடாது இல்ல. அதுக்கு அடுத்த வழி என்ன? மேம்பாலம் இருக்கா, அந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி போக முடியுமா? போய்க்கணும். அப்ப வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த ஜோதிடம் நமக்கு வழிகாட்டுகிறது. அதே மாதிரி வைநாசிகம், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உடல்ல நோய் ஏற்படும். அந்த நோய் வந்து ஏற்படுகிற போது வைநாசிக நட்சத்திரம் என்னவோ அதுதான் அந்த உறுப்பை பலவீனப்படுத்தும். இது ஜோதிடத்துல மருத்துவ ஜோதிடம் மிக தெளிவாக சொல்கிறது. ஒருத்தருக்கு பாதிப்பு அந்த நட்சத்திரத்தினுடைய தசாபுத்தி நடக்கிற காலத்துல அந்த உறுப்பு பலவீனத்தை காமிக்கும், சத்து பற்றாக்குறை அல்லது அதனுடைய இயக்க பற்றாக்குறை காமிக்கும். அப்போ அந்த வைநாசிக நட்சத்திரத்துக்கு உண்டான இறைநிலை எதுவோ அந்த இறைநிலைகிட்ட போய் மனசை செலுத்தி அங்கிருந்து ஆற்றலை வாங்கிட்டு வரணும். நம்ம செல்போன்ல சார்ஜ் குறைஞ்சு போச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் சார்ஜ் போட்டு ஏற்றிக்கிற மாதிரி இந்த மனநிலையை அந்த இறைநிலையோட பண்ணிட்டு வாங்க. சரியா உங்க மருத்துவத்துக்கு உண்டான சரியான மருத்துவர் எடுத்த எடுப்பிலே கிடைப்பார். சரியான மருத்துவம் எடுத்த எடுப்பிலே கிடைக்கும். அப்போ மருத்துவத்துல நம்ம வெற்றி பெற முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம போய் எதை ஒண்ணுமே இல்லாம ஒரு சின்ன ஆஸ்பத்திரியில் போய் நோய் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளாரியே பல லட்சங்களை செலவு பண்ணிட்டு நோயை முத்தனை வாட்டி பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் என்ன பிரயோஜனம்? அப்போ உங்க ஒவ்வொருவரும் இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இப்போ ஐயா அவங்கெல்லாம் ஒரு முறையில ஜோதிடம் சொல்றாங்க, சுகர்நாடியில் ஒரு முறையில் சொல்றாங்க. ஆனா எல்லாரும் அதை குறிப்பிட்டு காமிப்பாங்க. அவரவர்களுடைய அனுபவத்தை வச்சு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதை கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஜோதிடம் பார்க்கணும். எதுக்காக வருஷத்துக்கு ஒரு முறை ஜோதிடம் பார்க்கணும்னா, ஒரு திசை நடந்தா 10 வருஷமோ 16 வருஷமோ 20 வருஷமோ 18 வருஷமோ நடக்கும். ஆனா புத்தி என்பது 6 மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கும். புத்திநாதன் தான் நம்ம மனசை நடத்துறவன். அந்த புத்திக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம நடந்துக்குவோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான முறை என்னவோ அதை வெற்றி பெறுவதற்கு வழிகாட்டுவது ஜோதிடம். இந்த ஜோதிடம்ங்கிறது வேதங்கள்ல 6 பாகம் இருக்குதுங்க. அந்த 6 பாகத்துல ஒரு பாகம் தான் இந்த ஜோசியம். சரிங்களா? மனிதருடைய வாழ்வில் நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் முயற்சியே விஞ்ஞானபூர்வமான ஒரு கலை ஜோதிடக்கலை. ஒருத்தன் தன்னுடைய வினைப்பதிவுக்கு ஏற்ப செய்ய போகும் செயல்கள், அதனால் பெறக்கூடிய இன்பமோ துன்பமோ கோள்களின் இயக்கத்தை வைத்து கணித்த அறிவன், அறிவின் துணையால் அறிந்து கொள்கிற அறிவியல் தான் ஜோதிடம். சரிங்களா? இந்த கால கணக்கை போட்டு கொடுக்கறது தான் ஜோசியம். எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அப்ப என்ன திசை இருந்தது, எவ்வளவு காலம் இருந்தது, இப்ப நடக்கக்கூடியது என்ன திசை, எத்தனாவது திசை, இதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிற போது நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இந்த இப்ப பல்வேறு ஜோசியர்கள்லாம் நான் யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். அவங்கவுங்க கற்ற கல்விக்கு ஏற்ப பெற்ற அனுபவங்களுக்கு ஏற்ப சொல்லுவாங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, ஜோசியம் சொல்றவங்க சலிச்சுக்கிறதே கிடையாது. ஜோசியம் பார்க்க வர்றவங்க, ஐயா எனக்கு 10 நிமிஷத்துல சொல்லுங்க, ஒரே வார்த்தை, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா சொல்லுங்க, என் ராசிக்கு மீன ராசிக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க, மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தையில ஜோசியம் கேட்கறாங்க. ஜோசியம்ங்கிறது நதி கிடையாதுங்க, கடல் கிடையாதுங்க, சமுத்திரம். எல்லாருடைய ஜாதகத்திலையும் 9 கோள்கள் தான் இருக்கும். 27 நட்சத்திரத்துல 9 நட்சத்திரங்கள்ல தான் அந்த கோள்கள் உட்கார்ந்துருக்கும். 12 ராசி வீடுகள்ல தான் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணும்.
அந்த ஜெயிப்பதற்கு இந்த ஜோதிடம் தான் நமக்கு வழிகாட்டுகிறது. ஜோதிடர்கள் இதுல நிறைய பேர் பல கோயில்களுக்கும் ஜோசியர்களுக்கும் நட்பை ஏற்படுத்தி கொண்டு இன்ன பரிகாரம் செய்தால் உனக்கு இன்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி அவர்கள் சம்பாத்தியத்துக்கு ஒரு வழியை ஏற்படுத்திக்கிறாங்க. தயவு செய்து பணத்துக்கு அடிமையாயிராத. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய பாவம் உங்களை தாக்கும். பரிகாரத்தின் மூலமா உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமா மாற்றிக்கொள்ள முடியாது. நீ இறை உணர்வு பெற வேண்டும். அந்த இறை நிலையில போய் மனசை நிறுத்தி இறைவன்கிட்ட கேள், அவ்வளவுதான். உங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும். எல்லாரும் ஜெயிக்கணுங்க. நீங்க என்ன தொழில் செய்தாலும் ஜெயிக்கணும். குடும்பத்துல என்ன சிக்கல்கள் இருந்தாலும் ஜெயிக்கணும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கும் கல்யாணம் ஆவதற்கு என்ன வழி கண்டுபிடிச்சு சொல்லணும். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய அனுபவத்தினுடைய ஒரு சில பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இப்போ ஒரே வரியில உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு கணிப்பு, அதிகமெல்லாம் ரொம்ப நேரம் பேசக்கூடாது. மேச ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? தலைக்குள் எண்ணம் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, என்ன பண்ணலான்னு சொல்லி மேச ராசிக்காரர்களுக்கு மண்டைக்குள்ள சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு அவங்க பேசிட்டு இருப்பாங்க. எது கோபம் வந்தாலும் சரி, எனக்கு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுக்கு ரெண்டு முகம் இருக்கும். அப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க. ஆனால் அதுல ஜாம்பவானா இருப்பாங்க. கடகராசிக்காரர் உணர்ச்சி வயப்பட்ட கடல். கடல் உணர்ச்சி வயப்பட்ட கடல் எப்படிங்க, அலை பொங்கிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கடகராசிக்காரர் இருப்பாங்க. சிம்மராசிக்காரர் எப்பொழுதும் கவனத்தை ஈர்க்கிற ஆசை இருந்துகிட்டே இருக்கும். யாரை பார்த்தாலும் அவங்களோட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கன்னிராசிக்காரர் எல்லாவற்றையும் சரியாக செய்ய வேண்டும் என்கிற பிடிப்பு. அவங்க என்ன செஞ்சாலும் சரி பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரங்க. துளாராசிக்காரர் சமநிலை தேடியவாங்க. இது பாருங்க, சொல்றதுக்கும் தராசுக்கும் சரியா இருக்கும் பாருங்க. சமநிலை தேடி அலையக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர் ரகசியங்கள் நிறைந்த ஒரு ஆள் கடல். அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு அவ்வளவு லேசில நீங்க வாங்கிட முடியாது. தனுசு ராசிக்காரர் எங்கேயும் எப்பவும் சுதந்திரமா இருக்கணும். அவங்கள யாரும் அடிமைப்படுத்தணும்னா முடியவே முடியாது. மகர ராசிக்காரர் கடினமான உழைப்பாளி, பொறுப்புணர்ச்சி மிக்கவர். அவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணணுங்கிறதுக்காக போராடுவாங்க. கும்பராசிக்காரர் வித்தியாசமான சிந்தனை உடையவர். கும்பம் மேல தேங்காய் வச்சிருப்பாங்க, மாவளை வச்சிருப்பாங்க, கும்பத்துக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. அது மாதிரி அவங்க மனசை கண்டுபிடிக்க முடியாது. மீனராசிக்காரர் கற்பனை உலகத்திலேயே மிதந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில பார்க்குறோம். 10 வருஷம் முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, இன்னும் 10 வருஷம் கழிச்சு நான் எப்படி இருக்க போறேன் தெரியுமா, கற்பனை உலகத்திலே ஓடிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ராசிக்கான உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எப்படி இருக்குன்னு இதுல இருந்து ஒரு சின்ன உதாரணம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். வாங்க, நம்ம சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்துல அடுத்த மாத கருத்தரங்கத்துக்கு நீங்களும் வாங்க, உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி இன்றைக்கு நிறைவு பண்ணிடலாம். இன்றைக்கு நிறைய ஜோதிட ஆசான்கள் வந்தாங்க. அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல வேண்டியது நம் சங்கத்தினுடைய கடமை. திரளாக கலந்து கொண்ட தலைவாசல் தங்கராசு அன்னார் அவர்களுக்கும், கோமதி மகேஷ்குமார் அம்மா அவர்களுக்கும், நம்முடைய சக்கரா மூர்த்தி அன்னார் அவர்களுக்கும், அபிநவத்திலிருந்து வந்த ஜோதிடர் விஜயபாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக கலந்து கொண்ட அனைவருக்கும் பூரண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைநிலையில் மனநிலையை நிறுத்தி இந்த மாத கருத்தரங்கத்தை இனிதே நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.